ஜாக்லின் வெளியில் போயிட்டாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா டிராஃபியை உடச்சிட்டு தான் போகணும். ஜாக்லினுக்கு நீங்கள் டிராஃபி உடைக்க வேணாம், நீங்கள் அப்படியே வெளியில் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸே சொல்லிட்டாங்க. பிக் பாஸ் சீசன் வரலாற்றுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து யாருக்குமே நடந்திருக்காது. ஜாக்லினுக்கு மட்டும்தான் நடந்துச்சு. நீங்கள் லைவ் எல்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கண்ணீர் விட்டு கதறி இருப்பீங்க. அப்படி ஒரு மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. வேற லெவல் ஒரு தீபக் கிடைச்ச சென்டாப்போட பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு வேற லெவலில் சென்டாப் கிடைச்சு. ரெண்டு தற்குறி நாய்கள் பார்த்தீங்கன்னா அவங்க போயிட்டு இருக்காங்க. அவங்களால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் பார்த்தீங்கன்னா சத்யா அண்ட் ஜெஃப்ரி அந்த தற்குறி நாய்கள் பார்த்தீங்கன்னா போய் உள்ள சிரிச்சு அழுதுகிட்டு இருந்துச்சு. அதாவது சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க, சாரி அழுதுகிட்டு இருந்துச்சுன்னு சொல்கிறேன். அந்த தற்குறிகள் எல்லாம் என்ன சொல்கிறேன், அந்த நாய்களை எதுக்கு வீட்டுக்குள்ளே விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. நான் கூட வந்து டாக்ஸ் இந்த மாதிரி போடுறேன். ஆனால் ட்விட்டர் சைட்லாம் போட்டிங்கன்னா இவங்க அந்த தற்குறிகளை வந்து விட்டு அடி அடின்னு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஜாக்லினுக்கு நடந்த அநீதி என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொன்றாவே பார்த்துடலாம். அதாவது இந்த போட்டி வந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்னைக்கு அறிவிக்கிறார் பிக் பாஸ். இந்த போட்டியே பார்த்தீங்கன்னா அன்ஃபேர் தான். ஏன்னா வருஷம் வருஷம் வந்து போட்டி எடுத்துட்டு எல்லாம் போனோம்னு சொல்லிட்டு அப்படியே போயிடலாம். இந்த சீசன் அது வந்து தனியாக அமௌண்ட் கொடுப்பாங்க. இது டைட்டில் வின்னர் அமௌண்ட்லேருந்து பிடுங்குறது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது முத்துக்குமரன் டைட்டில் வின்னர் சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். முத்துக்குமரன் வந்து ஃபர்ஸ்ட் எடுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து தண்ணியை ஊற்றி வைக்கிறது, லைட்டு கூட போடாமல் இது அந்த வீடியோஸ் எல்லாம் நிறையா பரவிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் முத்துக்குமரன் அமௌண்ட்லேருந்து எல்லாமே பிடுங்குறது அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த போட்டி வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பவித்ராக்கு வந்து சாதாரணமாக கொடுக்குறது. கடைசி போட்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, வந்து லைவ்ல வந்து எல்லாரும் இந்த பணப்பெட்டி டாஸ்க்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா எல்லாம் நான் போகிறேன் நீ போகிறேன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு போட்டி நடக்குது. ஆனால் காலையில் sowndarya போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு அந்த தற்குறி ஒன்று பண்ணுச்சு. அதெல்லாம் எனக்கெல்லாம் சரியான சிரிப்பு. நானும் வீரன் தண்டான்னு சொல்லிட்டு கம்பு சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் என்ன லிஸ்ட்டில் செய்ய, அதுக்கெல்லாம் ஓட்டுங்கெல்லாம் அடி செம்மையாக அவங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாருங்க, ரன்னர் அப் கூட அதெல்லாம் வரவே வர விஜே விஷாலும் இல்லாட்டி pavithra தான் ரன்னர் அப் வருவாங்க. வேணா பாருங்களேன், அந்த மாதிரி ஓட்டுகள் அடி வாங்கும். என்ன ஒரு வருத்தமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிளிட்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பேர் எடுத்துட்டாங்க. அதாவது ஓட்டிங் இதுலேருந்து பார்க்கவே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதான் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா போட்டிகள் வந்து நடைபெற்றுட்டு இருந்துச்சு. அந்த போட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசி இதுக்கப்புறம் பணப்பெட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சோடனே பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து முன்னாடி வராங்க. எல்லாரும் நான் வரேன் நீ வரேன்னு. வழக்கமாக எல்லாரும் பார்த்தீங்கன்னா அது ஒரு முடிவு பண்ணுறதுக்கு ஒரு டைம் எடுக்கும். பிக் பாஸ் உடனே அறிவிச்சிட்டாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாக்லின் தான் ஃபர்ஸ்ட் குரல் எழுப்புனாங்க, அவங்கள தான் போக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அவனுங்களுக்கு நல்லா தெரியும், 200% தெரியும், ஜாக்லின் இதில் போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக மாட்டிப்பாங்க, வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிட்வீக் எவிக்ஷன் வைக்கிறதுக்கு பதிலாக இப்படி ஒரு விஷயத்த பண்ணும். நீங்களே பாருங்களேன், நீங்களே ஒரு யோசிச்சு பாருங்க. இந்த பணப்பெட்டி டாஸ்க்கு நார்மலாக வச்சிருந்தாங்கன்னா நம்மளாம் இன்னைக்கு லைவை பார்த்துருப்போமா, எபிசோடை பார்த்துருப்போமா? நேற்று எபிசோடை யாராச்சும் பார்க்க முடிஞ்சுச்சா? அந்த மாகாபா வந்து கிறுக்குத்தனமாக ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தா பார்க்க முடிஞ்சிச்சா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எபிசோடு ஏன் இவ்வளோ பிச்சுக்கிட்டு போச்சு? எல்லாரும் லைவே 2 லட்சம் பேர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. 11 மணிக்கு 2 லட்சம் பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த காரணம் என்ன?
ஜாக்லினை வந்து எவிக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். அதனால தான் இந்த மாதிரி ஒரு பணப்பெட்டி டாஸ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க வச்சானுங்க. வச்சுட்டு அதுலேருந்து வெற்றியை அடைஞ்சிட்டானுங்க அப்படின்னு தான் சொன்னோம். இவ்வளோ நாள் இந்த இந்த ஏன்டா குமார் இதை என்னைக்கோ பண்ணியிருக்கலாம் வேண்டாம், இப்போ போயிட்டு கடைசி டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போன பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் வந்து வச்சு ஆட்டிகிட்டு இருக்கீங்க, ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் 2 நாளில் நீ டிஆர்பி ஏற்றி என்ன பண்ண போற அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. பார்த்தீங்கன்னா சொன்னோடனே வந்து ஜாக்லின் வரணும்னு சொல்லிட்டு பிக் பாஸே அறிவிக்கிறார். யாருக்குமே அந்த மாதிரி சொல்லலை, அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ முத்துக்குமரான எல்லாருக்கும் யார் வந்தோடனே பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கவே இல்லை. எல்லாம் அவனே வந்து நீ போன்னு சொல்லிட்டு எல்லாம் விலகின பிறகு ஓகேன்ற மாதிரி தான் சொன்னேன். ஆனால் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிக் பாஸே சொல்றாரு. அங்கே ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உசைன் வீட்டுக்குள்ளே பேசுகிறான். உசைன் போல்டாலே வந்து 9 செகண்ட்ல வந்து கடந்தார், 100 மீட்டரோ சம்திங் ஏதோ ஒரு மீட்ரு. அப்படி இருக்கும்போது ஜாக்லினால இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க. அவனுங்களுக்கு இது நல்லாவே தெரியும். இதில் ஒரு உருட்டு வேற உருட்டுறானுங்க, இது டீம்ல இருக்க ஒரு பொண்ணு பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேற உருட்டுறானுங்க. பண்ணியிருக்கலாம்டா, ஜாக்லினால இது பண்ண முடியுமா? பண்ண முடியாதுல்ல. நீங்கள் சொல்லலாம், ஏன் போ அவங்க வந்து பாதியில் வந்துடலாமே அப்படின்னு கேட்கலாம். ஏன் இது என்ன பாதியில் வர்றதுக்கு சௌந்தர்யாவா? சும்மா சோக்கு காட்டுறதுக்கு வெளியில் டீம் வச்சு பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குது என்ன சௌந்தர்யாவா? ஜாக்லினை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒன்று இறங்கிட்டோம்னா நம்ம அடித்து தம்சம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா தம்சமும் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து வேற லெவலில் சம்பவம் பண்ணிட்டு இன்னைக்கு வெளியிலையும் போயிட்டாங்க. ஆனால் அவங்களால சத்தியமாக முடியாது. எவ்வளோ அவங்க ஓடும் போது பார்க்கும்போது நம்மளுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வேணாம் பாதியில் வந்திருந்திருக்கலாமே, ஒரு டைட்டில் வின்னருக்கு அந்த 2 கையில் ஒரு கையை ஜாக்லின் இருக்க வேண்டியது. இதனால இன்னொரு பிளேயர் இப்போ உள்ள விஜே விஷாலோ பவித்ராவோ பார்த்தீங்கன்னா இப்போ ரன்னர் அப் ஆக போகிறாங்க. நீங்கள் கேட்கலாம் சௌந்தர்யான்னு சொல்லிட்டு, sowndarya நீங்களாம் கனவு கண்டுட்டு இருக்க வேண்டியதான். நைட்டில் உட்காந்து ஸ்பேஸில் கதறுவாங்கல்ல, அந்த மாதிரி கதறிக்கிட்டு வேணா இருக்க வேண்டியதான். அதனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அது ஒரு அநீதி. அதனால இப்போ அப்படியே பாயிண்ட் பாயிண்ட் நெக்கு நெக்கு வந்து பண்ணானுங்க. இவனுக்கு எவ்வளோ ஃபோர்ஜரி எவ்வளவோ பண்ணியிருக்கானுங்க. இவங்க டீமை பொறுத்தவரை பிக் பாஸ் டீம் அவங்க எல்லாம் பண்ணியிருக்கானுங்க. ஏன் கொஞ்சம் கரிசனை காட்டி இந்த ஒரு இது பண்ணிட்டு நீங்கள் கரெக்டான நேரத்தில் உள்ளே வந்துட்டீங்க ஜாக்லின் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன ஆக போகுது? ஏன்னா நம்ம லைவ்லேயே நீங்கள் வேணுங்கிற ஃபுட்டேஜ் எல்லாம் கட் பண்ணுறீங்க, எபிசோட்லேயும் வேணுங்கிற ஃபுட்டேஜ் எல்லாம் கட் பண்ணுவீங்க. அப்படி இருக்கும்போது என்னடா அவங்க நியாயம்? நீங்கள் பாட்டுக்கு வந்து ஜாக்லின் வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு 2 நாள் தேத்தி விட்டு போக வேண்டியது. அவனுங்களுக்கு தேவை டிஆர்பி. கடை தீபக்கை எப்படி அனுப்புனானுங்க, ஜாக்லினையும் தட்டுவோம். எனக்கு என்னன்னா இதில் முத்துவ கித்துவ பலிகாடாக்கியிருப்பாங்கன்னு நினச்சேன். கடைசியில் வந்து கடைசி பெட்டின்னு முடிஞ்சு போச்சு. இனிமேல் டாஸ்க் இல்லை. அந்த விதத்தில் வந்து முத்து மேலே இனிமேல் கையை வைக்க முடியாது, முத்து தான் டைட்டில்னு சொல்லிட்டு ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை அப்படின்னு தான் சொல்லணும். ஜாக்லின் நடந்தது அநீதி அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருக்காங்க. அதுவும் தான் உண்மையும் கூட அப்படின்னு தான் சொல்லணும். இதில் என்ன ஒரு கொடுமையான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடுமையானதில் ஒரு தற்குறிகள் நான் சொன்னேன்ல, உள்ளே வந்து இதை ரொம்ப நேரம் ஆச்சு இதை வந்து கண்டுபிடிக்கிறது. பிக் பாஸ் ஒரு 2 மணி நேரம் நான் லைவ்ல உட்காந்து உட்காந்து 2 மணி நேரம் டைம் எடுத்து டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு லிவிங் பிளாஸ்மா முன்னாடி வந்து எல்லாரும் உட்காருங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பல வாட்டி செக் பண்ணிட்டோம், 2 செகண்ட் லேட்டாக வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. எல்லாருமே கதறாங்க. எல்லாரும் இப்படி ஒரு சென்டாப் வந்து யாருக்குமே கொடுத்துருக்க மாட்டா கதறாங்க. இவனுங்களால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு பாத்ரூம்குள்ளே போயிட்டு இந்த சத்யாவும் ஜெஃப்ரி வேலும் பார்த்தீங்கன்னா சிரிக்கிறானுங்க. சிரிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி ராணாவை கூப்பிட்டு சிரிக்கிறானுங்க. அவனுங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது, இவனுங்கெல்லாம் வெளியில் போனது உண்மையில நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ராஃபி வந்து நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா கடைசி நாள் வரைக்கும் இருந்துட்டு இந்த ட்ராஃபியை நீங்கள் கொண்டு வந்தால் உங்களுக்கு ட்ராஃபி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் முதல் முறையாக பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இந்த ட்ராஃபி உங்களுடையது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பண்ணி அனுப்பிச்சாங்க. போகும்போது ஜாக்லின் ஒரு வார்த்தை சொன்னாங்க, முடியாது, பெண்களால் இது பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிற எல்லா பெண்களுக்கும் பெண்களாலையும் முடியும் அப்படின்ற உதாரணம் தான் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஒன்று சொன்னாங்க. நம்ம ரயான் கூட சொன்னார், நீ பாதியில் ஓடி வந்திருக்கலாம்ல ஏன் அப்படின்னு கேட்கும்போது அவர் ஜாக்லின் ஒரு வார்த்தையை சொன்னாங்க, பாதியில் விட்டுட்டு வர்றது என் பழக்கம் கிடையாது, இறங்கிட்டேன் அப்படின்னா தளபதி மாதிரி சொல்கிறேன், இறங்கிட்டேன் அப்படின்னா என்ன தான் இருந்தாலும் நான் பார்த்துட்டு வந்துடுவேன். அது வந்து எல்லாருக்கும் ஒரு உதாரணமாக இருக்கட்டும். பிக் பாஸே சொன்னார், உள்ளே இருக்கவங்களும் சொல்கிறாங்க, டைட்டில் வின் பண்ணியிருந்தா கூட பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனே சொன்னார், டைட்டில் வின் பண்ணியிருந்தா கூட இவ்வளோ ஒரு ஆரவாரம் வந்து யாருக்குமே கிடைச்சிருக்காரு. மிகப்பெரிய ஒரு ஆரவாரம், மிகப்பெரிய ஒரு ரிசப்ஷன் பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு உள்ள வழி அனுப்பி வச்சாங்க. வெளியிலையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஜாக்லினை கொண்டாட தான் காத்திருக்காங்க. இந்த எவிக்ஷன், அதாவது எவிக்ஷன் சொல்ல முடியாது, அவங்களோட முயற்சி கிடைச்ச டைட்டில் வின்னருக்கு நிகரான ஒரு வெற்றியை வந்து ஜாக்லின் கிடைச்சிருக்கு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.